எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான sukra peyarchi மற்றும் சுக்கிரன் உச்சம் பலன்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரைக்கும் சுமார் இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இவர் மீனம் ராசியில் தனித்து இல்லாமல் ராகுவுடனும் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை சூரியனுடனும் நீச்சமடைந்த புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவானுடனும் செவ்வாய் பகவானுடனும் சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார் சுக்கிரன். இப்போது அயன சயன மோட்ச விரயஸ்தானமான மீனம் ராசிக்கு சென்று உச்சபலத்துடன் பயணிக்கவுள்ளார் என்பதால் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் நீச்சம் அடைந்த புதனுடன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் பலம் பெறுகிறார். ஏனெனில் ஒரு பாவகத்தில் நீச்சகிரகமும் உச்சகிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் புதன் நீச்சமாக இருந்து பல்வேறு வகையான தொந்தரவுகளை கொடுத்து வந்தார். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் புதனும் பலம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் சிறப்பாக செயல்படப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுகபோகங்களுக்கு காரகனான சுக்கிரன் உச்சநிலையிலும் பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டுக்காரனான ராகு பகவான் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கும். எதிர்பாராத பிரம்மாண்டமான வருமானங்களை பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை கொடுக்கும். இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் கொண்டாட்டங்களையும் பெருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அற்புதமாக அமையும். இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மீனம் ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவுள்ளார் என்பதை பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சப்தமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு சமகிரகமாக கருதப்படுகிறார். ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையிலும் சமகிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. சுக்கிரனுடைய உச்சராசியான குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இனி எல்லா விஷயங்களும் செயல்களும் சுக்கிரனால் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக சுகாதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் சுக்கிரமகாதிசை நடைபெறும்போது செல்வ செழிப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுப்பவர் கண்டிப்பாக நவக்கிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். குருகூட பொறுமையான வகையில் நிதானமாக படிப்படியாகத்தான் முன்னேற்றங்களை கொடுப்பார். உடனுக்குடன் செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பொதுவாக ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து வகைகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் நான்கு கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதப்படுகின்ற சூரியனுடனும் இணைந்து மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அபரிவிதமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செல்வ செழிப்புகள், சிற்றின்பம், இல்லறசுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக நவகிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இவரிடம் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரித்தால் கண்டிப்பாக பணவரவுகள் வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணையும் போது பணவரவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும் போது சுக்கிரமங்கல யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகைகளான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும் போது புதசுக்கிரயோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்து கொடுக்கிறார். சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார்.
உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறப்போகும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகைகளை செய்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக சுக்கிரனுடைய அமைப்பு இருக்கின்றபோது கலைத்துறை, அரசியல் துறை, குடும்பம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் பஞ்சம பூர்வஸ்தானத்தை வலுப்படுத்துவது என்பது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், பல்வேறு வகையில் நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் போன்றவைகள் மிகப்பெரிய அளவில் குறைந்து மறைந்து அன்பும் அந்நியோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள், கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் விலகி ஒற்றுமைகள் பிறக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. உடல் நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எந்த செயலை செய்தாலும் அவற்றை நேர்த்தியாகவும் திறமையாகவும் கையாளக்கூடிய யோகங்கள் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் முகத்தோற்றமும் அகத்தோற்றமும் புறத்தோற்றமும் அழகு பொலிவுடன் ஜொலிப்பதற்கான யோகங்கள் உண்டு. புன்முகத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதால் புறத்தோற்றமும் அழகும் மிகுந்த கம்பீரமான செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அழகாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. ஆன்மீக பயணங்கள், சுற்றுலாக்கள் மேற்கொள்ளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் மட்டுமில்லாமல் சௌகரியமான சொகுசான வசதிகளையும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர வசதி வாய்ந்த பொருள்களையும் வாங்குவதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குடும்பத்தில் மூத்தவர்களுடைய உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாக அமையும். அவர்களுடைய பாசமும் அக்கறையும் அதீதமாக கிடைப்பதால் பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுகிறது. தடைப்பட்ட சுபகாரியங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு உயர்ந்து கிடைக்கிறது என்பதை பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தெளிவாக உறுதி செய்கிறார். குடும்ப வருமானம் உயர்கிறது. இந்த காலகட்டத்தில் பணவரவு அதிகரிப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் கண்டிப்பாக விலகும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை சுறுசுறுப்புடனும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் பெருமளவில் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. சக பணியாளர்கள், நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு என அனைத்துமே சாதகமாக அமைவதால் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணிச்சுமை இல்லாமல் அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் சுகமாக மாறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது.
தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறை போன்றவற்றில் அதிகபட்ச லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது. தனித்து செயல்பட்டாலும் அல்லது கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல செல்வாக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறைக்கே உரித்தான பிரம்மாண்டத்தை வெளிக்கொண்டு வரக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலுண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கட்சி சார்ந்த பணிகள் சிறப்பாக அமைவதற்கான யோகங்களும் உருவாகிறது. திட்டமிட்டபடி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சிறப்பாக செயல்படுவதற்கான யோகங்களுண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை செவ்வனே சிறப்பாக செய்யக்கூடும். அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தாரிடமிருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகும். கால்நடை வளர்ப்பில் அசூர வளர்ச்சிகளும் உண்டு. புதிதாக நிலம் வீடு மனை வாங்குவதற்கான யோகங்களும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உச்சம்பெறும் சுக்கிரனின் அமைப்பால் நிறைந்து இருக்கிறது. புதனுடன் சுக்கிரன் இணைந்து புதசுக்கிரயோகத்தை மிகவும் வலுவாக கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கல்வியில் எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்துள்ளது. சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே மிகச்சிறப்பாக அமையும். தடைகள் தாமதங்கள் அத்தனையும் உடைத்தெறியப்படக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய சுபநிகழ்வுகள் மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக விருச்சகம் ராசிகாரர்களாகிய நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.